ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற நம்ம வெளிநாட்டு நண்பர்களும் அவங்கள சார்ந்திருக்கிற குடும்பங்களும் ஏதாவது பர்சனல் மெடிசன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்து அந்த பர்சனல் மெடிசனை சவுதி அரேபியாவுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சில அப்ரூவலை சவுதி அரசாங்கத்திலிருந்து நீங்கள் வாங்கணும். சவுதியில் எல்லா மருந்துகளுக்குமே அனுமதி கிடையாது. நீங்கள் சவுதிக்கு வேலைக்காக போயிருந்தாலும் சரி, உம்ரா, ஹஜ் அண்டு ஃபேமிலி விசிட் விசா அதில் போயிருந்தாலும் சரி, உங்களுக்கான மருந்துகளை நீங்கள் எடுத்துகிட்டு போகணும்னா சவுதி ஃபுட் அண்ட் ட்ரக் அத்தாரிட்டியிலேருந்து அப்ரூவல் வாங்கணும். அந்த அப்ரூவலை எப்படி வாங்கணும், எந்தெந்த மருந்துகளுக்கெல்லாம் சவுதி அரேபியாவில் தடை பண்ணியிருக்காங்க, ஏர்போர்ட்டில் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் எப்படி நம்மளோட மெடிசனை நம்ம எடுத்துகிட்டு போகிறது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட மருந்துகளை எடுத்துகிட்டு போகிறதுக்கு எதுக்காக நம்ம சவுதியோட ஃபுட் அண்ட் ட்ரக் அத்தாரிட்டிகிட்ட அப்ரூவல் வாங்கணும்னா, ஒரு சில மருந்துகள் வந்து பொதுவாக இருக்கும், பாராசிட்டமல் மாதிரி, இதுக்கெல்லாம் அனுமதி ஈஸியாக கிடச்சிரும். சில மருந்துகளை சவுதி அரசாங்கம் கண்ட்ரோல்டு மெடிசன் கேட்டகரியில் வச்சுருக்காங்க. கண்ட்ரோல்டு மெடிசன்னா நீங்கள் குறைவாக தான் இதை வச்சுருக்கணும், குறைவாக தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றது. லிரிக்கா, ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸ் இந்த மாதிரி மருந்துகள்லாம் கண்ட்ரோல்டு மெடிசன் கேட்டகரி கீழே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி மருந்துகள்லாம் நீங்கள் அப்ரூவல் வாங்காமல் இல்லீகலாக கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் போடுவாங்க, இல்லை ஜெயிலில் போகக்கூட வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டி நாடு கடத்தக்கூட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காகத்தான் சவுதி அரசாங்கத்திட்டிருந்து நம்ம அப்ரூவல் வாங்குறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஒரு சில மருந்துகளை லீகலாக எடுத்துகிட்டு போக முடியும், அதுக்கு உங்கள்கிட்ட டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் வேணும். நர்கோட்டிக், சைக்கோட்ராபிக் ட்ரக்ஸ் இதுக்கெல்லாம் கடுமையான கண்ட்ரோல் இருக்கும். ஹைடோஸ் பெயின் கில்லர்ஸ்லாம் கொண்டு போகணும்னா ஒரு சில ஸ்பெஷல் அப்ரூவல் தேவை. சாதாரண antibiotics tablet, BP tablet, diabetics tablet இதுக்கெல்லாம் மெடிக்கல் ரிப்போர்ட் இருந்தாலே ஓகே தான். ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் போகும்போது சவுதியோட கஸ்டம் அண்ட் ஏர்போர்ட் செக்யூரிட்டியில் என்ன மாதிரிலாம் செக் பண்ணுவாங்கன்னா, மருந்து பாக்கெட்டில் பேஷண்ட்டோட நேமு, எக்ஸ்பைரி டேட்டு கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கணும். டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் ஒரிஜினலாக இருக்கணும், இல்லாட்டி அட்டஸ்டட் காப்பியாவது இருக்கணும். அதிக அளவில் நீங்கள் மருந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா கமர்ஷியல் பர்பஸ்ன்னு நினைப்பாங்க. அதனால் உங்களோட பர்சனல் யூஸுக்கு மட்டும் எடுத்துகிட்டு போங்க. சவுதியோட ஃபுட் அண்ட் ட்ரக் அத்தாரிட்டிலேருந்து உங்களோட பர்சனல் மெடிசனுக்கு அப்ரூவல் வாங்கணும்னா ஒரு சில ப்ராசஸை நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணணும். நம்பர் 1, மெடிக்கல் ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட்டை உங்கள் டாக்டர் தான் கொடுக்கணும். அதில் உங்களுக்கு என்ன மாதிரியான டிசீஸு, என்ன மாதிரியான மருந்து இல்லாட்டி டோஸ் எடுத்துக்கணும் அப்படின்றத கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கணும். நம்பர் 2, ப்ரிஸ்கிரிப்ஷன். டாக்டரோட சீல் மற்றும் அவரோட சைன் கண்டிப்பாக இருக்கணும். நம்பர் 3, உங்களோட பாஸ்போர்ட் மற்றும் விசா காப்பியை அட்டாச் பண்ணியிருக்கணும். இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே SFDA போர்ட்டலில் நீங்கள் அப்லோட் பண்ணணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணால் ஒரு சில நாட்களில் உங்களுக்கு அப்ரூவல் லெட்டர் கிடைக்கும். இந்த அப்ரூவல் லெட்டரோட சேர்த்து உங்களோட பர்சனல் மெடிசனை நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. உங்களோட பர்சனல் மெடிசனை நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது எவ்வளோ எடுத்துகிட்டு போகலாம், எத்தனை நாளுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற டவுட் உங்களுக்கு இருக்கும். பொதுவாக 90 டேஸ் அளவுக்கு தான் உங்களால் எடுத்துகிட்டு போக முடியும். அந்த அளவுக்கு தான் அனுமதி கொடுப்பாங்க சவுதி அரசாங்கம். 90 டேஸ்க்கு அப்புறம் உங்களோட டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனை நீங்கள் காட்டி உங்களுக்கான மருந்துகளை லோக்கல் ஃபார்மசிலேயே உங்களால் வாங்கிக்க முடியும். அளவுக்கு அதிகமான மருந்துகளை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா சீஸ் பண்ணிடுவாங்க, இல்லாட்டி ஃபைன் போடுவாங்க. உங்களோட குழந்தைகளுக்கான மருந்துகளை எடுத்துகிட்டு போகணுன்னா அதுக்கும் டாக்டர் ரிப்போர்ட் கேட்பாங்க.
எடுத்துக்காட்டாக ஆஸ்துமா இன்ஹீலர், இன்சுலின் போன்றவை நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்னா டாக்டர் ரிப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. இன்ஜெக்ஷன் மெடிசனை நீங்கள் கூலிங் பேக்கில் கூட கேரி பண்ணலாம். சிரப்ஸ் அண்ட் லிக்யூட்ஸை சீல்டு பேக்காக இருந்தால் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. இந்த விஷயத்தில் வெளிநாட்டவர் எதில் கவனமாக இருக்கணும்னா, எப்போதுமே டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷனை இங்கிலீஷ் இல்லாட்டி அரேபிக்கில் எடுத்துகிட்டு போங்க. மெடிசன் லேபிளை எப்போயுமே ரிமூவ் பண்ணாதீங்க. அதிக அளவில் மருந்து எடுத்துகிட்டு போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏர்போர்ட் செக்குக்கு முன்னாடி ஏதாவது அப்ரூவல் லெட்டர் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதை பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா சவுதி அரசாங்கத்தோட ஹெல்ப்லைன் கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதுக்கு கால் பண்ணி நம்ம டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். வெளிநாட்டில் வாழும் நம்ம சவுதி நண்பர்களே, சட்டப்படி நீங்கள் அப்ரூவல் வாங்கி உங்களோட மெடிசனை கொண்டு போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். இல்லாட்டி ஃபைன், Jail, நாடு கடத்த கூட ரிஸ்க் இருக்குது. மேலும் சவுதி அரேபியா பற்றிய முக்கியமான அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.